எப்பவுமே வலியுறுத்துவது, சாமானிய மக்களின் கடைசி நம்பிக்கை அரசு மருத்துவமனைகள். ஆக அந்த அரசு மருத்துவமனைகளில் எல்லா வசதிகளும் இருக்க வேண்டும் என்பதில் நான் மிகுந்த அக்கறை பலமுறை எடுத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஏனென்றால் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் பொழுது சில மருந்துகள் இல்லாமல் கண்ணுக்கு முன்னாலேயே, சில வசதிகள் இல்லாமல் கண்ணுக்கு முன்னாலேயே நோயாளிகள் இறந்து போவதை பார்க்கும் பொழுது மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கிறேன். இந்த நாடு முன்னேற வேண்டும், வளர்ச்சி பாதைக்கு செல்ல வேண்டும் என்பதில் அப்பொழுதுதான் ஒரு ஆசை வந்தது. அந்த நேரத்தில் நான் கனடா நாட்டிற்கு போகும் பொழுது அங்கே உள்ள மருத்துவ வசதிகளை பார்த்து நான் வியந்து போனேன். அதை பார்த்துவிட்டு வரும்பொழுதுதான் மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்களை நான் சந்திக்கிறேன் ஒரு நிகழ்ச்சியில. உங்களை போல உயர் மருத்துவக் கல்லூரி மாணவியாக இருந்து கொண்டு அந்த கன்வென்ஷன்ல உட்கார்ந்து நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அப்ப மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டை எப்படி முன்னேற்ற முடியும் என்று பேசும் பொழுது, நாங்கள் மருத்துவக் கல்லூரி மாணவர்களாக இருந்த காரணத்தினால் மருத்துவத்தை எப்படி முன்னேற்ற போகிறோம், வளர்ச்சி அடைந்த ஒரு பாரதமாக இந்த பாரதத்தை எப்படி எடுத்துச் செல்ல போகிறோம் என்று பேசினார். வளர்ச்சி அடைந்த மருத்துவ சிகிச்சை பார்க்க மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த மாணவர்கள் எங்களை போன்றவர்களின் மனதில், ஆகா, இப்படிப்பட்ட ஒரு இந்தியாவை, பாரதத்தை இவர்கள் உருவகித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி கேட்டதுதான் முதல் முதலில். ஏற்கனவே எனக்கு அரசியல் ஆர்வம் இருந்தாலும் முதல் விதை இந்த இயக்கத்தில் சேர வேண்டும் என்று விழுந்தது அந்த மருத்துவ வசதிகளை அவர்கள் கொடுக்கிறேன் என்று சொல்லும் பொழுதுதான். ஏனென்றால் இன்று கூட நீங்கள் பார்த்தீர்கள், பல மருத்துவக் கல்லூரிகள் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்ற பின்பு உயர் மருத்துவ கல்வி இடங்கள் 50% மேல் அதிகரித்திருக்கிறது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஸ்பெஷலிஸ்டுக்கு இன்னும் நிறைய தேவைகள் இருக்கிறது. ஆனால் அந்த ஸ்பெஷலிஸ்டான தேவைகளை இன்று பல பேர் கொண்டு வந்தால் கூட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் பல வழிகளில் அதிகமாக சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் இருக்க வேண்டும் என்று பல இடங்களை நமக்கு உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு இடங்கள் உயர்த்தி கொடுத்தாலும் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் கிடைப்பதில் கடினம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பதில்தான் இதை போல ஸ்போக் வீல் சிஸ்டம், இதே போல distance monitoring system, particularly AI based medical system. இதை பார்க்கும்போதே ஆசையா இருக்கு, பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணலான்னு ஆசையா இருக்கு. ஏன்னா எல்லா வசதியும் இருக்கு, கவலையே இல்லை. பார்த்த உடனே அண்ணன் ரங்கசாமி அவர்கள் சொன்னதை போல முதல்ல பிளட் டெஸ்ட் கொடுத்துனா காத்துட்டு இருக்க வேணும், எப்போ வருது, எப்போ வந்தது, எப்போ வந்து, சரியா இருந்தா சரியா இருந்தா சரியா இருந்தான்னு பேஷண்ட்ஸ் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அது மட்டும் இல்லை, நான் ஒரு விளையாட்டா ஒன்று சொல்வதுண்டு. ஒருத்தர் வந்து டாக்டர்கிட்ட வந்தாரு. இல்லை எதுவுமே எல்லா டெஸ்ட்டும் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு திருப்பி ரிசல்ட் வந்து 2 நாள் கழிச்சு வந்து உட்கார்ந்தாரு. உட்கார்ந்துட்டு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லையேன்னு கேட்பாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாரு, ஏதாவது இருக்குன்னு சொல்லிடுங்க டாக்டர் அப்படின்னு. எல்லாம் மாற்றி சொல்றீங்க, ஒண்ணுமே இல்லைன்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, நீங்க ஏதாவது இருக்குதுன்னு சொன்னா, இல்ல எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா எங்க வீட்டுக்காரம்மா என்ன சத்தம் போடுவாங்க, ஒண்ணும் இல்லாததுக்காக ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்த அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால ஏதாவது ஒண்ணு இருக்குன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. ஏன்னா அப்படிப்பட்ட